விகாரி தமிழ் புத்தாண்டு பிறப்பை ஒட்டி கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மங்களகரமான விகாரி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் நிறைந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒரு மணி ஏழு நிமிடத்திற்கு பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இன்றைய தினம் சுக்ல பட்சத்தில் ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கடக ராசியில் கடக லக்னத்தில் நவாம்சத்தில் தனுசு லக்னம் மகர ராசியில் விகாரி புத்தாண்டு பிறக்கிறது. தமிழ் புத்தாண்டு பிறப்பை ஒட்டி இன்று அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டது. சென்னை வடபழனி அருள்மிகு முருகன் கோவில் உள்ளிட்ட அனைத்து கோவில்களிலும் ஏராளமானோர் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தமிழ் புத்தாண்டை ஒட்டி ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டுறதுக்காக வந்திருக்கேன். என் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். நான் இங்கே தான் இருக்கிறது, முப்பது வருஷமாக இருக்கிறேன். இங்கே அடிக்கடி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை வருவேன். இப்போ சித்திரை மாதம் முதல் நாளுன்றதால சீக்கிரம்.
எண்பத்தி ஆறுலேருந்து வட வடபழனி முருகர் கோயில் வந்து தரிசனம் பண்ணுவேன் வருஷா வருஷம். இங்கே வந்து கோயிலில் தரிசனம் பண்ணால் எனக்கு ரொம்ப நல்லது நடக்குது. அதனால் வருஷம் வருஷம் வந்துட்டு இங்கே ஒரு சினிமா கம்பெனியில் வேலை, நல்லா வேலை கிடைக்கிது, எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் வந்துட்டு போவேன்.
தமிழ் புத்தாண்டை ஒட்டி சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் திரளானவர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதிய ஆண்டை வரவேற்கும் வகையில் தமிழர்கள் தங்கள் வீடுகளில் மாவிலை தோரணம் கட்டியும் வாசல்களில் வண்ண கோலங்கள் இட்டிருந்தனர்.